வணக்கம் பார்வையாளர்களே, இன்று நாம் பேசப்போகும் விஷயம் இரவில் தூக்கத்தில் இருக்கும்போது பலருக்கும் ஏற்படும் ஒரு அசாதாரண அனுபவம். யாரோ நம்மை நெரித்து மார்பின் மேல் அமர்ந்து சுவாசிக்க முடியாமல் அசைய முடியாமல் வைத்திருப்பது போல தோன்றும். பலர் இதை பேய் அனுபவம் என்று நினைத்திருக்கிறார்கள். சிலர் ஆன்மீக அனுபவம் என்றும் சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் உண்மையில் இதன் பின்னால் அறிவியல் விளக்கம் இருக்கிறது. இன்றைய காணொளி உங்கள் வாழ்க்கையில் ஒருமுறை கண்டிப்பாக நீங்கள் சந்தித்திருக்கும், ஆனால் அதற்கு காரணம் என்ன என்று இதுவரைக்கும் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாத ஒரு விஷயத்தை பற்றி. இந்த காணொளியின் இறுதி வரை நீங்களும் எங்களுடன் இருந்தால் உங்களுக்குள் இருக்கும் அந்த சந்தேகங்களும் பயங்களும் அனைத்தும் தெளிவாகிவிடும் என்பதை நான் உறுதியாக சொல்கிறேன். சில சமயம் இரவு தூங்கிக் கொண்டிருக்கும் போது யாரோ நம்மை அழுத்துவது போலவும் சுவாசிக்க முடியாமல் இருப்பது போலவும் தோன்றும். அந்த அனுபவத்தின் உண்மை காரணத்தை தெரிந்து கொள்ளும் வாய்ப்பை நீங்கள் இப்போதே பெற்றுள்ளீர்கள். ஆனால் ஒரு விஷயம், இந்த காணொளியை இடையே தவிர்க்காமல் முழுமையாக பாருங்கள். ஏனெனில் நீங்கள் ஒரு சில நொடிகள் கூட தவறவிட்டால் அங்கே கூறப்படும் முக்கியமான தகவல் உங்கள் கையில் இருந்து தவறிவிடும். அதனால் பின்னர் உங்கள் மனதில் எழும் கேள்விகளுக்கு முழுமையான பதில் கிடைக்காமல் போகலாம். நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன், ஒரு நிமிடம் காத்திருந்து உண்மையுள்ள மனதுடன் நம்பிக்கையுடன் நன்றி பிரபஞ்சமே என்று கீழே எழுதுங்கள். அது உங்கள் உள்ளத்தில் இருக்கும் நேர்மறை சக்தியை அதிகரிக்கும். ஏனெனில் நன்றி செலுத்தும் மனம் கொண்டவர்களுக்கு தான் பிரபஞ்சம் இன்னும் நிறைய வாய்ப்புகளை திறக்கிறது. சரி, இப்போது நாம் தாமதிக்காமல் அந்த ஆழமான மர்மத்திற்குள் செல்லலாம். வாருங்கள், காணொளியை தொடங்குவோம். ஒரு சில நேரங்களில் இரவு தூங்கிக் கொண்டிருக்கும் போது திடீரென்று நம் உடலில் ஒரு விதமான சுமை விழுவது போல இருக்கும். நம்மை சுற்றியெல்லாம் அமைதியாக இருந்தாலும் நமக்கு மட்டும் ஒரு அசாதாரண அனுபவம் நடக்கிறது என்று தோன்றும். யாரோ ஒருவன் நம்மை தடுக்கிறான், அசைய விடாமல் நம்மை கட்டி போட்டு விட்டான் போன்ற உணர்வு வரும். குறிப்பாக மார்பில் யாரோ அமர்ந்திருப்பது போல நம்மை அழுத்துவது போல இருக்கும். அப்போதுதான் மூச்சு வாங்குவதும் மிகவும் சிரமமாகிவிடும். நம் நுரையீரல் நன்றாக வேலை செய்யாமல் போகிறது போல காற்றே உள்ளே வரவில்லை என்ற உணர்வு உருவாகும். அந்த தருணத்தில் நம் கைகள், கால்கள், முழு உடல் எல்லாம் முற்றிலும் இயங்காமல் இருக்கும். நம்மை எவ்வளவு முயன்றாலும் ஒரு சதவீதம் கூட அசைக்க முடியாது. ஆனால் வித்தியாசமாக நம் கண்கள் மட்டும் சற்று திறக்கப்படுவதை உணர முடியும். நம்மை சுற்றியுள்ள அறை, சுவர், கூரைகள் எல்லாம் பாதி விழித்த நிலையில் இருக்கும் கண்களால் தெரிந்து கொள்ளலாம். ஆனால் உடல் முழுவதும் இரும்பு போல உறைந்து கிடக்கிறது. சில நேரங்களில் அந்த தருணத்தில் பயம் அதிகமாகும் போது நம்முடைய மனம் வித்தியாசமான காட்சிகளை உருவாக்க ஆரம்பித்துவிடும். யாரோ கருப்பு நிழல் போல நம்மை நோக்கி வருவது போல தெரியும். சில நேரங்களில் அந்த நிழல் நம்முடைய மார்பில் அமர்ந்து நம்மை மூச்சு திணறச் செய்கிறது போல தோன்றும். சிலர் சொல்லும் அனுபவம் கதவு அருகே நின்றிருக்கும் கருப்பு உருவங்கள் அல்லது சாளரத்தில் தெரியும் பிம்பங்கள். சிலர் அந்த தருணத்தில் ஒரு விதமான குரல்கள், ஓசைகள், சிரிப்பு போன்ற சத்தங்களையும் கேட்கிறார்கள். உண்மையில் அவையெல்லாம் நம் மூளையே உருவாக்கிய காட்சிகளும் ஒலிகளும் தான். ஆனால் அந்த நேரத்தில் அது முற்றிலும் நிஜமாக உணரப்படும்.
இதன் சிறப்பு என்னவென்றால், அந்த அனுபவம் நீண்ட நேரம் நடப்பதில்லை. சில வினாடிகள், அதிகபட்சம் இரண்டு நிமிடங்கள் மட்டுமே. ஆனாலும் அந்த இரண்டு நிமிடங்கள் நமக்குத்தான் ஒரு வாழ்க்கை முழுக்க மறக்க முடியாத அனுபவமாகிவிடும். அந்த குறுகிய நேரத்தில் நம்மை யாரோ கொன்று விடுகிறார்கள் போலவும் உயிரே போய்விடும் போலவும் தோன்றும். மனம் முற்றிலும் பயத்தில் மூழ்கி, இது என்ன நடக்கிறது, நான் உயிருடன் இருக்கிறேனா இல்லையா என்ற கேள்வி எழும். சிலர் அந்த அனுபவத்தை பற்றி சொல்வார்கள், நான் விழித்துக் கொண்டிருந்தேன், எல்லாம் தெரிந்தது, ஆனால் உடல் ஒன்றும் செய்யவில்லை, யாரோ என் அருகில் நின்றிருப்பது போலவே இருந்தது என்று. சிலர் ஒரு பெண் நிழல் உருவம் வந்து என் மேல் அமர்ந்தது என்று சொல்வார்கள். சிலர் பிசாசு, பேய், கருப்பு சக்தி என்று நம்புவார்கள். உண்மையில் அந்த பயத்தில் மனம்தான் அந்த மாதிரியான கற்பனைகளை நமக்கு காட்டுகிறது. பொதுவாக இந்த அனுபவம் இரவில் பன்னிரண்டு மணி முதல் அதிகாலை நான்கு மணி வரை அதிகம் ஏற்படுகிறது. ஏனெனில் அந்த நேரத்தில் நம்முடைய தூக்கம் ஆழமாக இருக்கும். சில நேரங்கள்ல மதிய நேரத்துல தூங்கும் போதும் கூட இப்படிப்பட்ட அனுபவம் சிலருக்கு ஏற்படும். மிக சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், அந்த நேரத்துல சிலர் நினைப்பார்கள், இப்போ நான் சத்தம் போட்டாலும் யாரும் கேட்க மாட்டார்கள், வாயை திறக்க முடியவில்லை என்று. அது உண்மைதான். அப்போது நம்முடைய தொண்டை தசைகளும் இயங்காமல் இருக்கும். அதனால் குரல் கூட வராது. நம்முடைய உள்ளத்தில் மட்டுமே உதவி செய்யுங்கள் என்ற குரல் எழும். ஆனால் வெளியில் அது வெளிப்படாது. அந்த இரண்டு நிமிடங்கள் முடிந்ததும் திடீரென்று உடல் மீண்டும் சுதந்திரமாகிவிடும். சுவாசமும் சீராகும். கைகளும் கால்களும் அசைய ஆரம்பிக்கும். அந்த தருணத்தில் பெரும்பாலானவர்கள் வியர்வை சிந்தியவாறு பதட்டத்துடன் எழுந்து உட்கார்ந்திருப்பார்கள். அவர்கள் மனதில் வரும் முதல் உணர்ச்சி, இப்போதே நான் உயிர் பிழைத்தேன் போலிருக்கிறது என்பதுதான். இந்த அனுபவம் ஒரு முறை வந்தால் பலர் அதை மறக்க முடியாமல் மீண்டும் மீண்டும் நினைப்பார்கள். சிலர் அடுத்த நாள் நண்பர்களிடம், குடும்பத்தாரிடம் பகிர்ந்து பேசுவார்கள். ஆனால் சிலர் வெட்கப்பட்டு சொல்லாமல் இருப்பார்கள். நான் மட்டும்தான் இப்படிப்பட்ட அனுபவம் அனுபவித்தேன் போலிருக்கிறது என்று நினைப்பார்கள். உண்மையில் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மக்களுக்கு இந்த அனுபவம் ஏற்படுகிறது. அது ஒருவருக்கு சிறப்பு சம்பவம் அல்ல. ஆனால் அந்த தருணத்தில் ஏற்படும் பயமும் திகைப்பும் தான் இந்த அனுபவத்தை வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒன்றாக மாற்றுகிறது. யாரும் நம்மை நெரித்து விடவில்லை, யாரும் நம்மை அடக்கவில்லை என்றாலும் நம்முடைய மூளை அந்த உணர்வை நிஜமாக்கி காட்டுகிறது. இதனால தான் பலர் அதனை அமானுஷ்ய அனுபவம் என்று கருதி கதைகளாக பரப்பியிருக்கிறார்கள். நீங்கள் இரவில் தூங்கும்போது உங்களுக்குள் நடக்கும் செயல்களை பற்றி யோசித்ததுண்டா? நம் உடல் தூங்குகிறது, ஆனால் மூளை முழுவதும் நின்றுவிடாது. அதுவே காரணம் கனவுகள். மனித தூக்கம் இரண்டு முக்கியமான பகுதிகளாக பிரிகிறது. முதல் பகுதி N R E M non rapid eye movement sleep.
ஸ்லீப், அதாவது ஆழ்ந்த ஓய்வு தூக்கம். இந்த நிலையில் நம் உடலும் மூளையும் முழுமையாக ஓய்வு எடுக்கும். நம் உடல் தன்னைத்தானே சீரமைக்கும், செல்கள் புதுப்பிக்கும், சோர்வு நீங்கும். இரண்டாவது பகுதிதான் R E M rapid eye movement sleep. இந்த நிலையில தான் நம்முடைய கண்கள் வேகமாக அசைகின்றன. அதனால தான் அதற்கு அந்த பெயர். இந்த நிலையில தான் நம்முடைய கனவுகள் அதிகம் வரும். ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், அந்த நேரத்துல நம்முடைய மூளை மிகவும் செயல்படுகிறது. சில நேரங்கள்ல விழித்திருக்கும் போது மூளை எப்படி செயல்படுகிறதோ அதே அளவுக்கு செயலில் இருக்கும். ஆனால் உடல் மட்டும் இயங்காது. இது ஏன் நடக்கிறது தெரியுமா? இது ஒரு பாதுகாப்பு முறை. நம்முடைய மூளை கனவில் எதை சந்திக்கிறதோ அதை உடல் உடனே பின்பற்றிவிட்டால் எவ்வளவு ஆபத்து. கனவில் ஓடினால் நிஜத்தில் படுக்கையிலிருந்து பாய்ந்து ஓடிவிடலாம். கனவில் யாரோடு சண்டை போட்டால் நிஜத்தில் கையை வீசி யாரையாவது காயப்படுத்தலாம். இதை தடுக்க தான் உடல் தசைகள் ஆர்இஎம் தூக்கத்தின் போது இயங்காமல் மடக்கப்பட்ட நிலையில் இருக்கும். இதை மருத்துவ ரீதியில் ஆர்இஎம் அட்டோனியா என்று அழைக்கிறார்கள். பொதுவாக ஆர்இஎம் தூக்கம் முடிந்ததும் மூளை மற்றும் உடல் இரண்டும் ஒன்றாக விழித்துக் கொள்கின்றன. அதாவது நம்முடைய கண்கள் திறந்து உடலும் சுதந்திரமாக இயங்க ஆரம்பிக்கிறது. ஆனால் சில நேரங்களில் ஒரு சின்ன தவறு நடக்கும். மூளை முன்னதாகவே விழித்துக் கொள்ளும், ஆனால் உடல் இன்னும் மடங்கிய நிலையில் இருக்கும். அப்பொழுதுதான் அந்த விசித்திரமான அனுபவம் ஏற்படும். நீங்கள் முழுவதும் விழித்திருப்பது போல தெரியும். உங்கள் அறையில் இருக்கும் சுவர், மேசை, சாளரம் எல்லாம் தெரியும். ஆனால் உடல் அசையாது. மூச்சு வாங்குவதிலும் சிரமம் இருக்கும். மார்பில் யாரோ அழுத்துவது போல தோன்றும். ஏன் தெரியுமா? ஏனெனில் ஆர்இஎம் தூக்கத்தின் போது சுவாசத்திற்கு பொறுப்பான சில தசைகளும் சற்றே மந்தமாக இருக்கும். அதனால் மூச்சு வாங்குவதில் நம்மை பீடிக்கிற மாதிரி தோன்றும். அதனால்தான் யாரோ நம்மை நெரித்துக் கொண்டிருக்கிறார்கள் போல உணர்வது. உண்மையில் எதுவும் இல்லை. அது நம்முடைய உடலின் இயல்பான செயல்முறையே. ஆனால் அந்த நேரத்தில் மூளை இன்னும் கனவு காணும் நிலையில் இருப்பதால் நிழல்கள், பிம்பங்கள், சத்தங்கள் எல்லாம் தோன்ற ஆரம்பிக்கிறது. அதுதான் சிலர் பேய், பிசாசு, கருப்பு உருவம் பார்த்தோம் என்று சொல்வதற்கு காரணம். அது உண்மையான வெளிப்புற விஷயம் அல்ல, நம்முடைய மூளையே அந்த காட்சிகளை உருவாக்குகிறது. மருத்துவ ரீதியில் இந்த நிலை Sleep Paralysis, தூக்க மடக்கு என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு நோய் அல்ல, இது பலருக்கும் வாழ்க்கையில் குறைந்தது ஒரு முறையாவது ஏற்படும் இயல்பான நிகழ்வு. புள்ளி விவரப்படி உலக மக்கள் தொகையில் முப்பது முதல் நாற்பது சதவீதமானவர்களுக்கு இந்த அனுபவம் ஏற்பட்டு இருக்கிறது. சிலருக்கு அடிக்கடி, சிலருக்கு மிகவும் அரிதாக. ஆனால் எல்லாருக்கும் பொதுவான உணர்வு அந்த தருணத்தில் வரும் பயம். ஏனெனில் நான் இப்போ உயிரோடு இருக்கிறேனா இல்லையா அப்படின்னு கேட்கும் அளவுக்கு அந்த அனுபவம் தீவிரமாக இருக்கும். நம் உடல் இயங்காமல் இருக்கும்போது மூளை என்ன செய்கிறது என்றால், அந்த வெற்றிடத்தை பயங்கரமான கற்பனைகளால் நிரப்பிவிடுகிறது. அதனாலதான் பல கலாச்சாரங்கள்ல இதை பேய், பிசாசு என்று நம்பியிருக்கிறார்கள்.
உண்மையில் இது மருத்துவ ரீதியில் சாதாரணம்தான். அது ஒரு ஆபத்தான நோய் அல்ல. எந்த உடல் சேதமும் இல்லை. சில வினாடிகள் கழித்து நம்முடைய உடல் மீண்டும் சுதந்திரமாகிவிடும். நம்மால் அசைய முடியும். மூச்சும் சீராகிவிடும். அதனால் தானே யாரோ நம்மை அழுத்துகிறார்கள், அசைய முடியவில்லை என்று தோன்றுகிறது. ஆனால் உண்மையில் அது நம்முடைய மூளை, நம்முடைய உடலின் ஒருங்கிணைந்த செயல்முறையின் சிறிய குறுக்கீடு மட்டுமே. மருத்துவர்கள் சொல்வது இது ஒரு இயல்பான ஆனால் பயமுறுத்தும் நிலை. மனிதர்கள் எப்பொழுதுமே தாங்கள் புரிந்து கொள்ள முடியாத அனுபவங்களை ஒரு அமானுஷ்ய வடிவில் விளக்க முயன்றுள்ளனர். பெரும்பாலும் பேய் சம்பவம் என்று கருதப்பட்டு வந்தது. இந்தியாவில் பல கிராமப்புறங்களில் இன்னும் கூட இதை பேய் மடக்கு என்று சொல்வார்கள். பேய் வந்து மார்பில் அமர்ந்திருக்கும், பிசாசு அழுத்தி விடுகிறது, கருப்பு சக்தி தாக்குகிறது என்று நம்பிக்கை பரவலாக இருக்கிறது. சிலர் இதை தங்கள் முன்னோர்களின் ஆன்மா வந்தது என்று கூட நினைப்பார்கள். சில சமயங்களில் அந்த அனுபவத்துடன் கனவுகளில் காணப்படும் உருவங்கள், கருப்பு நிழல், அருவருப்பான பிம்பங்கள், இதையெல்லாம் மக்கள் நேரடியாக அமானுஷ்ய சக்திகளுடன் இணைத்து விடுகிறார்கள். இது போல நம்பிக்கை வைத்திருப்பது நம்மிடம் மட்டுமில்லை. உலகம் முழுவதும் மக்கள் ஒரே மாதிரியான கதைகளை கூறுகிறார்கள். ஜப்பானில இதுக்கு கனாஷிபாரி என்று பெயர். அந்த சொல்லின் அர்த்தம் இரும்பு கம்பியால் கட்டப்பட்டு அசைய முடியாத நிலை. ஜப்பானிய கலாச்சாரத்திலே இதை ஒரு தீய ஆவி வந்து மனிதரை கட்டி போடுகிறது என்று நம்புகிறார்கள். அதே போல யூரோப்பில், குறிப்பாக பழைய இங்கிலாந்து, அயர்லாந்து போன்ற இடங்களில் இதை ஓல்ட் ஹேக் சிண்ட்ரோம் என்று அழைப்பார்கள். அங்கேயும் ஒரே மாதிரி கதை. இரவில் ஒரு மூத்த பெண் பேய் வந்து தூங்கிக் கொண்டிருக்கும் மனிதரின் மார்பில் அமர்ந்து சுவாசிக்க முடியாதபடி அழுத்திவிடும். அந்த பழைய பெண்ணின் உருவத்தை மக்கள் தலைமுறைகளாக கூறி வந்தனர். அமெரிக்காவில் பலர் இதை யுஎஃப்ஓ சம்பவங்களோடு இணைத்து வைத்துள்ளனர். அலியன் அப்டூஷன் என்று சொல்லப்படும் கதைகள் உங்களுக்கு தெரிந்திருக்கும். இரவில் தூங்கிக் கொண்டிருக்கும் போது யாரோ வெளிநிலவாசிகள் வந்து அவர்களை அழைத்துச் செல்வது போல் அனுபவிப்பதாக கூறுவார்கள். உண்மையில் அதுவும் தூக்க மடக்கத்தினால் மூளை உருவாக்கும் கற்பனைகள்தான். ஆனால் மக்கள் அதனை வெளிநிலவாசிகள் சம்பவம் என்று கருதுகிறார்கள். இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம், சில மதங்களில் இதை ஒரு ஆன்மீக அனுபவம் என்று கருதுகிறார்கள். உயிர் உடலை விட்டு வெளியே வர முயல்கிறது. அதுவே அஸ்திரல் டிராவல், ஆஸ்ட்ரல் டிராவல். ஆன்மா வெளியே சென்று பிரபஞ்சத்துடன் இணைகிறது என்று நம்புகிறார்கள். குறிப்பாக சில யோக மரபுகளில் இதை குண்டலினி சக்தி எழுச்சியின் ஒரு பக்க விளைவு என்றும் கருதுகிறார்கள். இப்படி பல கலாச்சாரங்களில் பலவிதமான கதைகள் உருவானாலும் அடிப்படையான அனுபவம் எல்லோருக்கும் ஒன்றே: உடல் அசையாமல், மார்பில் அழுத்தம், பயமளிக்கும் காட்சி. அதனால்தான் ஒரே மாதிரியான அனுபவத்தை மனிதர்கள் தங்கள் சொந்த நம்பிக்கைகளில் வைத்து விளக்கிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் யோசித்து பாருங்கள், இந்தியாவின் ஒரு கிராமத்தில் ஒருவர் சொல்வார், பேய் வந்து நெரித்தது. ஜப்பானில் ஒருவர் சொல்வார், தீய ஆவி என்னை கட்டி போட்டது. யூரோப்பில் ஒருவர் சொல்வார், மூத்த பெண் பேய் என் மார்பில் அமர்ந்தது. அமெரிக்காவில் ஒருவர் சொல்வார், அலியன் வந்து என்னை கடத்தினார்கள். ஆனால் எல்லோரும் சொல்வது ஒரே மாதிரியான உணர்வுதான். இதுவே காட்டுகிறது, இது மனித உடலின் இயல்பான செயல்பாடு. ஆனால் மக்கள் அதை தங்கள் கலாச்சாரத்தின் வழியாகவே பார்க்கிறார்கள்.
அதனால்தான் சில மதங்களில் இது ஒரு பயங்கரமான கருப்பு சக்தி தாக்குதல் என்று கருதப்பட்டாலும், சில மதங்களில் இது ஆன்மீக உலகத்தின் கதவை திறக்கும் ஒரு அனுபவம் என்றும் கருதப்படுகிறது. சிலர் சொல்வார்கள், அந்த நிலையில் நான் ஒரு பெரிய வெளிச்சத்தை பார்த்தேன், ஒரு தெய்வீக குரல் கேட்டது. இது எல்லாம் நம் மூளை உருவாக்கும் காட்சிகள் என்றாலும் அந்த நேரத்தில் அதுவே நிஜம் என்று தோன்றும். மருத்துவ ரீதியில் பார்த்தால் இது உலகம் முழுவதும் மனிதர்களுக்கே ஏற்படும் ஒன்று. அதனால் தான் பேய் மடக்கு, கனாஷிபாரி, or old old hag, alien alien abduction என்று பெயர்கள் மாறினாலும் உண்மை ஒன்றே, அதாவது தூக்க மடக்கு Sleep Paralysis. ஆக ஆன்மீகமோ அமானுஷ்யமோ எதுவாக இருந்தாலும் மக்கள் இந்த அனுபவத்தை அப்படி புரிந்து கொண்டனர். உண்மையில் இது நம் உடலின் இயல்பான செயல்பாடுதான். ஆனால் அதை புரிந்து கொள்ளாத காரணத்தால் அது உலகின் பல கலாச்சாரங்களில் பலவிதமான கதைகளாக மாறி பரவியது. இந்த தூக்க மடக்கு எதனால் வருகிறது என்று நீங்கள் யோசித்திருக்கலாம். ஏன் எனக்கு இந்த அனுபவம் வருகிறது, ஏன் சிலருக்கு மட்டும் வருகிறது என்று பலருக்கும் சந்தேகம் இருக்கும். உண்மையில் தூக்க மடக்கு என்பது ஒரு ஆபத்தான நோய் அல்ல. ஆனால் அது ஏற்பட காரணமாக சில வாழ்க்கை முறைகள், சில உடல் நிலைகள் இருக்கின்றன. அவற்றை பற்றி சற்று விரிவாக பார்ப்போம். முதல் காரணம் தூக்கமின்மை. நம்முடைய உடல் தினமும் குறைந்தது ஏழு முதல் எட்டு மணி நேரம் தூக்கம் தேவைப்படுகிறது. ஆனால் இன்று பலர் இரவு நேரங்களில் மொபைல், டிவி, லேப்டாப், சமூக ஊடகங்களில் நேரத்தை வீணாக்கிவிட்டு தூக்க நேரத்தை இழக்கிறார்கள். உடல் முழுமையாக ஓய்வு பெறவில்லை என்றால் தூக்க நிலைகள் குழப்பமடையும். அதுவே தூக்க மடக்கத்திற்கான முக்கிய காரணங்களில் ஒன்று. இரண்டாவது காரணம் மன அழுத்தம், கவலை. இன்று ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் அழுத்தங்கள் அதிகம். வேலை, குடும்பம், பணம், எதிர்காலம், எதையோ ஒரு விஷயத்தை பற்றி எப்போதும் கவலைப்படுகிறோம். அந்த மன அழுத்தம் நம் மூளை சீராக ஓய்வெடுக்க விடாமல் தடுக்கிறது. அதனால் தூக்கத்தின் தரம் பாதிக்கப்படுகிறது. இந்த தரம் பாதிக்கப்படும் பொழுது ஆரியம் தூக்கம் சீராக நடக்காமல் இடையூறுகள் ஏற்படுகிறது. இதுவும் தூக்க மடக்கத்தை தூண்டும். மூன்றாவது காரணம் தவறான தூக்க நிலை. குறிப்பாக முதுகில் படுத்துக் கொள்வது. முதுகில் படுத்துக்கொண்டால் நம்முடைய நாக்கு, தொண்டை தசைகள் சற்று கீழே விழுந்து சுவாசத்தில் தடங்கல் உண்டாகலாம். அந்த நேரத்தில் மூளை சிக்னல்கள் கொடுக்க முயன்றாலும் உடல் அசையாமல் இருந்தால் அந்த அழுத்தம் தூக்க மடக்கமாக மாறும். பக்கவாட்டில் படுத்துக்கொள்வது பொதுவாக நல்லது என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள். நான்காவது காரணம் அதிக சோர்வு, வேலைப்பளு. உடல் மற்றும் மூளை இரண்டுமே அதிகமாக சோர்ந்து போனால் அது தூக்கத்தை இன்னும் ஆழமாக்கும். சில நேரங்களில் மூளை சோர்வால் சரியான முறையில் தூக்க கட்டங்களை ஒருங்கிணைக்க முடியாமல் போகிறது. அதனால் ஆர்எம் மற்றும் என்இஎம் நிலைகளில் குறுக்கீடு ஏற்பட்டு தூக்க மடக்கு வரும். ஐந்தாவது காரணம் தூக்க குறைபாடுகள். சிலருக்கு இயல்பாகவே தூக்க சீர்கேடு இருக்கும். உதாரணமாக நார்கோல்ப்சி என்ற நிலை, அதாவது திடீரென தூக்கம் வரும் நிலை. இது போன்ற தூக்க குறைபாடுகள் உள்ளவர்களுக்கு தூக்க மடக்கு அதிகமாக வரும் வாய்ப்பு இருக்கிறது. அதேபோல் ஸ்லீப் அப்னியா என்று சாஹா என்ற சுவாச குறைபாடு இருந்தாலும் இதுவும் தூண்டப்படலாம். ஆறாவது காரணம் மது, புகை, மருந்துகள். மது, புகை, போதைப்பொருள், சில மருந்துகள் இவை அனைத்தும் நம் மூளையின் இயல்பான தூக்கச் சுழற்சியை பாதிக்கிறது. குறிப்பாக மன அழுத்தம் குறைக்கும் மருந்துகள், மனநிலை மாற்றும் மருந்துகள் சிலருக்கு தூக்க மடக்கு வாய்ப்பை அதிகப்படுத்தும். இந்த காரணங்களை நாம் சற்று நிதானமாக பார்ப்போமா? உதாரணமாக ஒரு மாணவர் தேர்வு காலத்தில் நாள் முழுவதும் படிக்கிறார். இரவு இரண்டு மணி மூன்று மணி வரை விழித்திருக்கிறார். அடுத்த நாள் மூன்று மணி நேரம் மட்டும் தூங்கி பள்ளி செல்கிறார். அடுத்தடுத்து இப்படி சில நாட்கள் சென்றால் அவர் உடனடியாக தூக்க மடக்க அனுபவத்தை சந்திக்க வாய்ப்பு அதிகம். அதேபோல் ஒரு அலுவலக ஊழியர் நாள் முழுவதும் வேலை, டார்கெட், கூட்டம் என்று மன அழுத்தத்தில் இருக்கிறார். இரவு படுக்கும் நேரத்தில் அவரது மூளை ஓய்வெடுக்காமல் சிந்தித்துக் கொண்டே இருக்கும். அவர் தூங்குகிறார் என்றாலும் தூக்கம் ஆழமில்லை. அப்படிப்பட்டவர்களுக்கும் தூக்க மடக்கு அதிகம் வரும். மருத்துவர்கள் கூறுவது இது யாருக்கும் ஒரு முறை வரலாம், ஆனால் தொடர்ந்து அடிக்கடி வந்தால் அது தூக்க பழக்கத்தில் பெரிய பிரச்சனை இருக்கிறது என்பதற்கான அறிகுறி. அதனால் தான் காரணங்களை அறிந்து கொள்வது முக்கியம். ஆக தூக்க மடக்கத்திற்கு முக்கிய காரணங்கள் தூக்கமின்மை, மன அழுத்தம், தவறான தூக்க நிலை, அதிக சோர்வு, தூக்க குறைபாடுகள் மற்றும் மது, புகை, மருந்துகள். இவற்றை சீர்படுத்தினால் இந்த அனுபவத்தை நாம் பெரும்பாலும் தவிர்க்கலாம். தூக்க மடக்கு ஒரு பெரிய நோய் அல்ல, ஆனால் அதை அனுபவிக்கும் போது அது மிகவும் பயமளிக்கிறது. ஒருவரும் அதை அனுபவிக்க விரும்ப மாட்டார்கள். அதனால் அதை தவிர்க்க என்ன செய்யலாம் என்று நாம் பார்ப்போம். சில எளிய வாழ்க்கை முறைகள், சில பழக்கங்கள் நம்மை இந்த அனுபவத்திலிருந்து பாதுகாக்கும். முதல் வழி சீரான தூக்க நேரம் பின்பற்றுவது. நம்முடைய உடல் ஒரு இயந்திரம் போல, அதற்கு ஒரு தனியான பயாலாஜிக்கல் கிளாக் இருக்கிறது. தினமும் ஒரே நேரத்தில் படுக்கச் சென்று ஒரே நேரத்தில் எழுந்தால் உடல் அந்த ரிதமுக்கு பழகிவிடும். பொதுவாக பெரியவர்களுக்கு ஏழு முதல் எட்டு மணி நேரம் தூக்கம் தேவை. சிலர் நான் நான்கு மணி நேரம் தூங்கினாலே போதும் என்று சொல்வார்கள். ஆனால் அது உண்மையில் உடலுக்கு நல்லதல்ல. தூக்கம் குறைவானால் உடல், மூளை சரியாக ஓய்வெடுக்காது. தூக்க சுழற்சி குழப்பமடையும். அதனால் தூக்க மடக்கு ஏற்படும் வாய்ப்பு அதிகரிக்கும். இரண்டாவது வழி, படுக்கைக்கு முன்னர் மொபைல், டிவி, காஃபி, சிகரெட் போன்றவற்றை தவிர்ப்பது. மொபைல், டிவி போன்ற எலக்ட்ரானிக் சாதனங்களில் வரும் நீல ஒளி, ப்ளூ லைட், நம் மூளைக்கு இன்னும் பகல்தான் என்று சிக்னல் கொடுக்கிறது. அதனால் தூக்க ஹார்மோன் மெலாட்டோன் சுரக்காமல் போகிறது. அதே போல காஃபி, சிகரெட், மது இவையெல்லாம் தூக்கத்தை கெடுக்கும். சிலர் காபி குடித்தால்தான் எனக்கு தூக்கம் வரும் என்று நினைப்பார்கள். ஆனால் உண்மையில் அது மூளையை சுறுசுறுப்பாக வைத்துக்கொண்டு ஆழ்ந்த தூக்கத்தை கெடுத்து விடுகிறது. அதனால் படுக்கைக்கு முன் குறைந்தது ஒரு மணி நேரத்திற்கு இந்த பழக்கங்களை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். மூன்றாவது வழி, அதிக சோர்வுடன் படுக்கக்கூடாது. நீண்ட நேரம் வேலை செய்துவிட்டு உடலை முழுமையாக சோர்வடையச் செய்துவிட்டு படுக்கையில் போனால் சில நேரங்களில் தூக்கம் ஆழமாக செல்லாமல் நடுவில் தடங்கல்கள் ஏற்படும். இதுவே தூக்க மடக்கத்தை தூண்டும். அதனால் டோஃபின் வேலை அதிகமாக இருந்தாலும் படுக்கும் நேரத்திற்கு முன்பு சிறிது ஓய்வு எடுத்து உடலை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு குளியல், லேசான நடைப்பயிற்சி அல்லது மெதுவான இசை கேட்பது கூட உதவும். நான்காவது வழி, முதுகில் படுப்பதை விட பக்கவாட்டில் படுக்க வேண்டும். முதுகில் படுத்துக்கொண்டால் நாக்கு மற்றும் தொண்டை தசைகள் சற்றே தளர்ந்து சுவாச குழாயை சற்று அடைக்கக்கூடும். அதனால் மூளைக்கு போகும் ஆக்சிஜன் சற்று குறையலாம். இது தூக்க மடக்கத்தை தூண்டுகிறது. பலர் அனுபவத்தில் சொல்வார்கள், பக்கவாட்டில் படுத்தால் தூக்க மடக்கு குறைவாக இருக்கும் என்று. அதனால் இந்த சிறிய மாற்றம் கூட பெரிய பலனை தரும். ஐந்தாவது வழி, தூக்கத்திற்கு முன் மனதை அமைதிப்படுத்துவது. ஒருவரின் மனம் முழுக்க சிந்தனைகளால் நிரம்பி இருக்கும் போது தூக்கம் வரினும் அது ஆழமாக இருக்காது. அதனால் படுக்கும் முன் ஐந்து முதல் பத்து நிமிடம் லேசான தியானம் செய்யலாம். சில ஆழ்ந்த சுவாச பயிற்சிகள் செய்யலாம். யாருக்காவது பிரார்த்தனை பழக்கம் இருந்தால் அதை பின்பற்றலாம். இது மூளையை அமைதிப்படுத்தி தூக்கத்தை இனிமையாக்கும். இவை அனைத்தும் தூக்க மடக்கத்தை தடுக்கும் சிறந்த வழிகள். ஆறாவது வழி, அடிக்கடி நிகழ்ந்தால் மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவது. ஒரு முறை, இரண்டு முறை வந்தால் கவலைப்பட வேண்டாம். ஆனால் அடிக்கடி வாரத்திற்கு பல முறை தூக்க மடக்கு வருகிறதெனில் அது ஒரு அடிப்படை பிரச்சனையின் அறிகுறியாக இருக்கலாம். உதாரணமாக தூக்க குறைபாடு, ஸ்லீப் அப்னியா, மன அழுத்த நோய், டாம்ஷோம் அல்லது நார்கோலெப்சி. அதனால் மருத்துவரிடம் சென்று காரணம் கண்டுபிடித்து சிகிச்சை எடுத்துக் கொள்வது நல்லது. இதை சற்று நிதானமாக சிந்தித்து பாருங்கள். தூக்க மடக்கு ஒரு அதிசயம் அல்ல. நம்முடைய வாழ்க்கை முறையில் சிறிய மாற்றங்களை செய்தால் அது பெரும்பாலும் தானாகவே குறைந்துவிடும். சரியான நேரத்தில் தூங்குதல், மனதை அமைதியாக வைத்துக் கொள்வது, உடலை ஓய்வில் வைப்பது, இவைதான் மிகப்பெரிய மருந்துகள். நண்பர்களே, இப்போது நாம் முழுவதும் பார்த்ததன் சாராம்சம் என்னவென்றால், தூக்கத்தில் யாரோ நம்மை அழுத்துகிறார்கள் போல தோன்றும் அந்த அனுபவம் அது பேயோ பிசாசோ கருப்பு சக்தியோ அல்ல. அது நம் உடல் மற்றும் மூளை இணைந்து செயல்படும் போது நடக்கும் இயல்பான ஒரு நிலை. தூக்கத்தின் போது நம் உடலுக்கு பாதுகாப்பாக மூளை இயக்கம் கட்டுப்படுத்தப்படுகிறது. ஆனால் சில சமயம் மூளை முன்பே விழித்துக் கொள்கிறது, உடல் இன்னும் மடங்கிய நிலையில் இருக்கிறது. அதுதான் தூக்க மடக்கு. அந்த சில வினாடிகள் நமக்கு மணி நேரம் போலவே தோன்றும். அப்போது நம்மால் அசைய முடியாது, சத்தம் போட முடியாது. யாரோ மார்பில் அமர்ந்து அழுத்துகிறார்கள் போலவும் பக்கத்தில் நிழல் நின்றிருக்கிறது போலவும் தோன்றலாம். ஆனால் அது எல்லாம் நம் மூளையின் கற்பனை மட்டுமே. அதனால் பயப்பட வேண்டியதில்லை. அறியாமைதான் பயத்தை உண்டாக்குகிறது. ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டு விட்டால் அதை பற்றி நம்முடைய மனதில் இருந்த பயம் மறைந்துவிடும். உலகம் முழுவதும் பல கோடி மக்கள் இதையே அனுபவித்திருக்கிறார்கள். விஞ்ஞானிகள் இதை பற்றி ஆராய்ந்து தெளிவாக விளக்கம் கூட அளித்திருக்கிறார்கள். நம்முடைய முன்னோர்கள் இதை புரியாமல் பேய் மடக்கு என்று சொன்னார்கள். வெளிநாடுகளில் ஓல்ட் ஹாக் சிண்ட்ரோம் என்று பெயர் வைத்தார்கள். ஜப்பானில் கனாஷிபாரி என்று அழைத்தார்கள். ஆனால் எல்லா இடத்திலும் அடிப்படை காரணம் ஒன்றுதான். நம் தூக்கச் சுழற்சி தற்காலிகமாக பாதிக்கப்படும் போது இந்த அனுபவம் ஏற்படுகிறது.
இப்போது உங்களிடம் கேட்கிறேன், இதை நாம் பயம் என்று பரப்ப வேண்டுமா, இல்லையா அறிவு என்று பரப்ப வேண்டுமா? நிச்சயம் அறிவை தான் பரப்ப வேண்டும். தூக்க மடக்கு வந்தால் ஏதோ பெரிய ஆவி என்னை துரத்துகிறது என்று நினைத்து பீதி அடைய வேண்டாம். அது சில நிமிடங்களில் தானாகவே முடிந்துவிடும். அதை தவிர்க்க நாமே வாழ்க்கை முறையில் சில எளிய மாற்றங்களை செய்தால் போதும். சீரான தூக்க நேரம் பின்பற்றுதல், மன அழுத்தத்தை குறைத்தல், அதிக சோர்வை தவிர்த்தல், பக்கவாட்டில் படுக்குதல், படுக்கும் முன் மனதை அமைதிப்படுத்துதல், இப்படி எளிய வழிகள் நம்மை இந்த பயமளிக்கும் அனுபவத்திலிருந்து காக்கும். நம்முடைய உடல் நமக்கு துரோகம் செய்யாது, அது நம்மை பாதுகாக்கவே செய்கிறது. மூளையும் உடலும் இணைந்து இயங்கும் போதுதான் வாழ்க்கை அழகாக இருக்கும். தூக்க மடக்கு என்பது அந்த இயல்பான இயந்திரத்தின் ஒரு சிறிய தடங்கல் மட்டுமே. எனவே இனிமேல் யாராவது உங்களிடம் நான் இரவில் தூங்கும்போது யாரோ என்னை அழுத்துகிறார்கள் போல தோன்றியது என்று சொன்னால் பயப்படாமல் அவர்களுக்கு அறிவை தருங்கள். சொல்லுங்கள், அது பேய் இல்லை, அது உடலின் இயல்பான செயல்பாடு. கவலைப்படாதீர்கள். நல்ல தூக்க பழக்கம் பின்பற்றினால் இது குறைந்துவிடும் என்று. நாம் அறிவை பகிர்ந்து கொண்டால் பலருடைய மனதில் இருந்த பயம் நீங்கும். பயம் மனிதனை பலவீனமாக்கும், ஆனால் அறிவு மனிதனை வலிமையாக்கும். அதனால் நம் சமூகத்தில் பயத்தை அல்ல, அறிவை பரப்புவோம். தூக்க மடக்கு என்பது நோய் அல்ல, அது ஆபத்து அல்ல, அது மனித உடலின் இயல்பான நிலை என்பதை நினைவில் வைத்துக் கொள்வோம். இதுவரை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் என் இதயம் கனிந்த நன்றிகள். உங்கள் ஆதரவுக்கும் அன்பிற்கும் மனமார்ந்த நன்றி. நீங்கள் அனைவரும் இறையருள் பெற்று ஆரோக்கியமாக, அமைதியாக, சந்தோஷமாக வாழ வாழ்த்துகிறேன். அறிவை பரப்புங்கள், பயத்தை அல்ல, அதுவே நம்மை முன்னேற்றும். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.